என் அன்பு குழந்தையே, ஒரு பிரேதத்தினுடைய சாபம், அதாவது ஒரு ஆத்மாவினுடைய சாபம் உன் குடும்பத்தையே துரத்தி கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இதனால் உன் குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற பாதிப்புகள் எல்லாம் என்னவென்று தெரியுமா? இன்று உன் பிரத்யங்கரா இந்த விஷயத்தை முன்னெடுத்து வந்ததற்கு காரணம் என்னவென்று உனக்கு நான் சொல்கின்றேன். சற்று கவனமாக என்னவென்று செவி கொடுத்து கேள். ஏதோ சொல்கிறாள் என்று சொல்லி என்னை தள்ளிவிட்டு செல்லாதே. என் பிள்ளையே, இது போன்ற விஷயங்கள் எல்லாம் எல்லோருக்கும் அவ்வளவு சுலபமாக தெரிந்து விடாது. இப்படி ஒரு சம்பவம் நடப்பதே இவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாளும் உணர முடியாது. என்னை உணர்ந்தவர்கள், தெய்வ சக்தி நிறைந்தவர்கள், தெய்வத்தை தன் அருகில் கொண்டவர்களுக்கு மட்டும்தான் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிய வரும். அப்படித்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயத்தை என்னவென்று சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். இந்த பிரத்யங்கரா நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த உண்மைகளை எல்லாம் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னை தொடர்ந்து நான் வருகின்ற இந்த நேரமும் என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பிரத்யங்கரா காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் உன்னை தேடி வருவதும் இல்லை, எந்த செய்தியையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுவதும் இல்லை. உன்னை சுற்றிலும் நான் வந்து நடத்துகின்ற ஒவ்வொரு அற்புதங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை ஏதாவது ஒரு வகையில் மிகுந்த காயத்தை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்துகிறதல்லவா? உன்னை சுற்றிலும் நான் வருவதும் உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுப்பதும் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவினுடைய அன்பு உன்னை வாழ வைக்கும் என்பது போல இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா பிரச்சனைகளும் உன்னை விட்டு நீங்கி உனக்கான பேரானந்தங்கள் எல்லாம் உறுதியாக உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஒரு ஆத்மாவினுடைய சாபமானது உன் குடும்பத்தின் மீது விழுந்திருக்கிறது என்றால் அது நிச்சயமாக உனக்கு குழப்பத்தை தான் கொடுக்கும். ஏனென்றால் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரிய முடியாத நிலை இருக்கும் பொழுது நம்மை சூழ்ந்து வருகின்ற எல்லாமுமாக இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நம்மால் அறிய முடியாததாக இருக்கும் பொழுது சில காலமாகவே இந்த வாழ்க்கை உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு கொடுக்கின்ற விஷயங்கள் அத்தனையும் சற்று மனக்குழப்பத்தை உனக்கு கொடுக்கிறது.
நாம் என்ன தவறு செய்கிறோம்? நாம் யாருக்கும் எந்த பாவத்தையும் செய்யாத பொழுது நமக்கு மட்டும் ஏன் பிரச்சனைகள் வருகிறது? நம் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளால் மட்டும் ஏன் எதையும் செய்ய முடியவில்லை? எவ்வளவோ முயற்சிகளை செய்தாலும் அவர்கள் நினைத்த இலக்கை அவர்களால் தொட முடியவில்லையே. கைக்கு வந்தது வாய்க்கு எட்டவில்லை என்று சொல்வது போலத்தான் எல்லா விஷயங்களும் தள்ளி போய் கொண்டே இருக்கிறதே என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்படுகிறாயல்லவா? உன்னுடைய வருத்தத்திற்கெல்லாம் காரணம் என்னவென்று உன்னால் உணர முடியாத பொழுது அதை உணர்ந்து வந்த உன் தாயானவள் என் வார்த்தைகளை கேட்பதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? அம்மா, இதைத்தான் ஆணித்தரமாக மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்கின்றேன். என் குழந்தையை, ஒரு ஆத்மாவின் சாபம் உன் இல்லத்தின் மீது விழுந்து விட்டது என்று. எதற்காக இந்த ஆத்மா நமக்கு சாபமிட வேண்டும்? நாம் யாருக்கு என்ன பாவம் செய்தோம் என்று தானே யோசிக்கிறாய். என் குழந்தையே, இது நீ செய்த பாவம் அல்ல, உனக்கு முன்னால் இருந்த சந்ததியினர் செய்த பாவம். ஒரு குடும்பத்திற்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் இடையில் இருந்த பிரச்சனைகள் அங்கே உன் குடும்பத்திற்கு சாபமிடுகின்ற அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது என்றால் புரிந்து கொள். அதாவது பொதுவாகவே எல்லா மனிதர்களும் நாம் எப்படி இந்த வாழ்க்கையை கடந்து வந்து விட்டோம், இனி யாரும் இங்கே வருத்தப்படக்கூடாது, எல்லோருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். தன் எதிரிக்கு கூட தன் நிலைமை வரக்கூடாது என்றுதான் இப்பொழுது இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் எண்ணுகிறார்கள். நம்முடைய எதிரியாகவே இருந்தாலும் அவர்கள் நல்லபடியாகவே இருக்கட்டும் என்றுதான் யோசிக்கின்றார்கள். இப்படி யோசிக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இவர்கள் மட்டும் என்ன நடந்தாலும் சரி, தான் இந்த உலகத்தை விட்டு சென்றாலும் சரி, இவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று தனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்தி உன் குடும்பத்திற்கு சாபத்தை விட்டு சென்று விட்டார்கள். இது எதனால் இந்த சாபத்தை இவர்கள் கொடுத்தார்கள் என்று கேட்டாயானால், என் குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் அவர்களுக்கும் சாபம் இட்டிருக்கின்றார். அதனால் அவர்கள் படாத பாடு பட்டும் இருக்கின்றார்கள். அதற்கு பழிவாங்கும் விதமாகத்தான் இப்பொழுது இந்த விஷயம் நடந்திருக்கின்றது. சாகும் தருவாயிலும் தனக்கு நிம்மதி இல்லை உன் குடும்பத்தால் என்று சொல்லி, உன் குடும்பத்தில் இருக்கின்ற யாரும் நன்றாக இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி ஒரு சாபத்தை விட்டு சென்று விட்டார்கள். இது உண்மையாகவே உன் குடும்பத்தில் பலிக்கிறதா? உன் வீட்டில் இருக்கின்றவர்கள் எல்லாம் இதனால் பாதிக்கப்படுகிறார்களா என்று கேட்டால் இதில் ஐம்பது சதவிகிதம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. முழுமையாக நடக்கவில்லை என்றாலும் இதில் பாதி நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய முன்னால் இருந்த சந்ததியினர் செய்த அந்த பாவத்தின் பலனாகத்தான் இதனை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய்.
கர்ம வினைகள் இங்கு அதிகமாக இருக்கின்றது. கர்ம வினைகள் தொடர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த கஷ்டங்கள் எல்லாம் முடியும் நேரம் உன்னுடைய கர்ம வினைகளும் முடிந்து உன் வாழ்க்கையிலும் உனக்கு நல்லது நடக்க தொடங்கிவிடும். இந்த ஆத்மாவானது இப்பொழுது அமைதி அடைந்து விட்டது. அதற்கு என்ன காரணம்? சாபத்தை விட்டுவிட்ட பிறகு அது அமைதியாக சென்று விட்டது. அதன் பிறகு அது உன் வீட்டையோ உன் குடும்பத்தையோ உன்னையோ திரும்பி பார்க்கவில்லை. ஏனென்றால் உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் செய்த தவறுதானே இப்பொழுது அவர்களையும் இது போன்ற ஒரு தவறை செய்ய தூண்டி இருக்கின்றது. அதனால்தான் வன்மத்தை அதிகமாக மனதில் வைத்து கொண்டிருக்க கூடாது. இறந்த பிறகும் கூட நிம்மதியாக இங்கிருந்து செல்ல முடியாது. இறந்த பிறகும் கூட ஒரு ஆத்மாவாக நிம்மதியாக இங்கிருந்து செல்ல முடியாமல் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தால் அவர்களுக்கு எங்கே மோட்சம் கிடைக்கும்? அதையே அவர்களை செய்ய தூண்டி விட்டார்கள் அல்லவா? அதுதான் இவர்களுக்கு வருத்தமே. இப்படி ஒரு சாபத்தை கொடுத்துவிட்டு சென்ற அந்த ஆத்மா மனது அமைதியடைந்து ஓரிடத்தில் இருக்கின்றது. ஆனாலும் அவர்களுக்கான சந்தோஷமான சொர்க்கம் என்ற ஒன்று கிடைக்கவில்லை. அவர்களுக்கு நரகம்தான் கிடைத்தது. போகும் பொழுது பாவத்தை சேர்த்து விட்டு சென்றார்கள் அல்லவா? இன்னொருவரை அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்து விட்டார்கள் அல்லவா? அதனால் அவர்களை அங்கே வேதனைப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த ஆத்மா கொடுத்த சாபத்தை நாம் என்ன செய்ய போகின்றோம்? குறைந்தது ஐம்பது சதவீதம் சாபத்தை ஏற்றுக்கொண்டு கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டுதானே இருக்கின்றாய். அப்படியானால் இதிலிருந்து வெளிப்பட வேண்டும், இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் இந்த இடத்தில் நீ செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த சூழ்நிலையில் நீ யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த நேரம் என் பிள்ளை செய்யக்கூடிய விஷயங்கள் இந்த கர்ம பலன்களை எல்லாம் குறைக்க வேண்டும். புண்ணியங்களை தேட வேண்டும். உன் குடும்பத்தில் புண்ணிய காரியங்கள் அதிகமாகிவிட்டது என்றால் தானாகவே இந்த சாபம் அவர்கள் குடும்பத்தை நோக்கி சென்றுவிடும். ஏனென்றால் புண்ணியங்களை நீ தேடுகிறாய், அவர்கள் பல பாவங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஆத்மாவிற்கு மனதிலேயே இத்தனை வன்மம் இருக்கிறது என்றால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் மனதிலும் இவர்கள் அந்த வன்மத்தை தானே விதைத்துவிட்டு சென்றிருப்பார்கள். அப்படியானால் நிச்சயமாக உடனடியாக அதனை நாம் தடுத்து நிறுத்த வேண்டும். அவர்களை தடுத்து நிறுத்துவது உன் வேலை அல்ல. ஆனால் உன் வாழ்க்கையில் நடக்காமல் உன்னால் நிச்சயமாக பார்த்து கொள்ள முடியும் அல்லவா? இந்த சூழ்நிலையில் உனக்கு எந்த துன்பமும் வராமல் உன்னால் மீட்டெடுக்க முடியும் அல்லவா?
அதனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து புரிந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக கண்டுபிடித்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த சோதனைகளிலிருந்து நிச்சயமாக மிகப்பெரிய விடுதலை கிடைக்கும். உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கும் மன நிம்மதி கிடைக்கும். சூழ்ந்து வந்த துன்பத்திலிருந்து உன் குடும்பத்தை மீட்டெடுத்து உன் வீட்டில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்தும் நிச்சயமாக மீண்டு வந்து விட்டாலே போதும். தானாகவே இந்த தீமை விலகிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தானாகவே இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிச் சென்று விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன் பிரத்யங்கரா சொல்வது உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். எப்பேற்பட்ட ஆத்மாவாக இருந்தாலும் அவர்கள் கொடுக்கின்ற சாபம் தெய்வத்திற்கு முன்னால் ஒன்றுமே இல்லை. அது உன்னை வந்து ஒருபோதும் சேரவும் செய்யாது. ஆனாலும் சில கர்ம வினைகள் இருந்தால் அந்த கர்ம வினைகளை கழிக்கும் வரை நீ இந்த வாழ்க்கையில் சில துன்பங்களை அனுபவித்து தானே ஆக வேண்டும். அதிலிருந்து விடுபட ஒரே வழி, மனதார உன் குடும்பத்தில் இருக்கின்ற செய்தவர்கள் பாவத்திற்கு பலனாக நீ பல புண்ணியங்களை சேர்த்தாலே போதும். இனி உன் வருங்கால சந்ததிகளும் உன்னைப் போல ஏறு எந்த ஆத்மாவின் சாபத்தையும் பெற்றுவிடக் கூடாது. அதனால் நிலையான நிரந்தரமான சந்தோஷத்தை நிலைநிறுத்த உன் குடும்பம் சந்தோஷமாக இருந்திட நிச்சயமாக பல புண்ணிய காரியங்களை சேர்த்து விட்டால் போதும். உனக்கு நடக்கக்கூடியது எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்கும். இந்த பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை என்னவென்று புரிந்து எப்பொழுதும் நீ பேரானந்தப்பட்டு கொண்டே இரு. உன்னை சூழ்ந்து வந்து நான் உன் முன்னால் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் என்னாலும் உன்னை பெருமைப்படுத்தும். நமக்கு நம் பிரத்யங்கரா இருக்கும் வரை நம் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த துன்பங்களில் இருந்தும் இது போன்ற சூழ்ச்சிகளிலும் இருந்தும் அவள் நம்மை மீட்டெடுத்து விடுவாள் என்ற ஒரு எண்ணம் உனக்குள் வருகிறதல்லவா? அது போதும். அது உன்னை நிச்சயமாக காப்பாற்றும். அது உன்னை நிச்சயமாக இந்த வாழ்க்கையிலிருந்து நல்லபடியான நிலைக்கு உன்னை அழைத்து வரும். உனக்குள்ளிருந்து உன்னை நல்லபடியாக மீட்டெடுக்கும். மேலும் மேலும் உனக்கான வெற்றியை என்றும் உனக்கு உறுதியாக கொண்டு வந்து கொடுக்கும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் பிள்ளைக்கு நான் தரக்கூடிய இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
நிலை தடுமாறி நின்றது எல்லாம் போதும். அம்மாவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வருவது போல இனி உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நீ முழுமையாக உணர்ந்து கொண்டாலே அது போதும். உன்னோடு எப்பொழுதும் நான் இருப்பேன் என்பதனை நீ உணர்ந்து தெரிந்து நடந்து கொள். உனக்காக என்றும் என்றென்றும் உன் பிரத்யங்கரா நான் வருகிறேன் என்பதனை நீ சரியாக உணர்ந்து கொள். எதையும் கடந்து உன்னால் இந்த சூழ்நிலையில் அத்தனை அற்புதங்களையும் நிச்சயமாக நடத்த முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள். அதுவரையிலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்கள் நடத்தப்படும். உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றிகளும் உனக்கான உண்மைகளும் என்னாலும் உனக்கு உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப்படும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள். இந்த பிரத்யங்கரா சொன்ன வார்த்தைகளை கேட்டு இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய உண்மைகளும் எந்த நேரத்திலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதனை புரிந்து கொள். அம்மா சொன்னது போல இந்த ஆத்மா கொடுத்த சாபம் எல்லாம் உன் குடும்பத்தை இனி எதுவும் செய்யாதபடிக்கு உன்னுடைய எதிர்காலத்திற்கும் உன் சந்ததியின் எதிர்காலத்திற்கும் சேர்த்து நீ இப்பொழுதே புண்ணியத்தை தேடத் தொடங்கு. உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடு. பசி என்று உண்மையாக வருபவர்களுக்கு நீ அதை செய். அன்னதானம் வழங்குகிறேன் என்று சொல்லி குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் சென்று உண்பது அல்ல அதற்கு பெயர். நீ கோவிலில் பூஜை வைக்கிறாய், அங்கு பிரசாதம் வழங்குகிறாய் என்றால் உண்மையாகவே பசியில் வாடுபவர்களுக்கு அந்த பிரசாதம் சென்று சேர்கிறதா என்பதனை கவனிக்க வேண்டும். அங்கிருக்கின்ற செல்வந்தர்களும் உறவினர்களும் முதலில் பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு உண்மையில் உணவுக்காக ஏங்கி நிற்கின்றவர்களை கடைசி வரிசையில் நிறுத்தி வைத்து அவர்களுக்கு ஒன்று வெறும் ஆப்பையை அவர்களின் தட்டில் தட்டுவது அல்லது ஒன்றும் இல்லை என்று சொல்லி அவர்களை திருப்பி அனுப்புவது, இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்தால் பாவம் மேலும் மேலும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் முன்னால் நின்று அதிகாரத்தை காண்பிக்கின்றவன் எவனோ அவன் வாழ்க்கையில் எப்பொழுதும் சந்தோஷத்தை பெற்றுவிட மாட்டான். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த சூழ்நிலைகளை புரிந்து உனக்கான நன்மைகளை உணர்ந்து தெய்வத்தின் அருளை கொண்டு எப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. யாருடைய சாபமும் உன்னை எதுவும் செய்யாது. அத்தனைக்கும் சரியான பதில் என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
சூழ்ந்து வருகின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் கண்டு வருந்தாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற துன்பங்களை எல்லாம் கண்டு வருத்தப்படாதே. என்ன நடந்தாலும் உனக்கு வேண்டியது ஒவ்வொன்றும் நிறைவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த பிரித்யங்கரா என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைப்பாள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். அம்மாவினுடைய அன்பு என்னாலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.